ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க நவ்யா. நாங்க இப்போ எங்க வந்திருக்கோம் தெரியுமா? பத்திப்பட்ட போட்டிங் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற ஃபைவ் ஸ்டார் கடைக்கு வந்திருக்கோம். எங்க வீட்டில் எல்லாரும் ஒரு எக்ஸிபிஷன் போலாம் தான் கிளம்பி வந்தோம். அங்க க்ளோஸ் பண்ணியிருந்தது. நாங்கெல்லாம் பொன்புடி அப்பா ஆட்டோல வந்திருந்தோம். அங்க க்ளோஸ் ஆயிட்டு இருந்ததுனால ஆவடியில இந்த கடைக்கு வந்துட்டோம். இங்க பார்த்தா சிக்கன்ல நிறைய வெரைட்டி போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கவே சூப்பரா இருந்துச்சு. எனக்கு புதுசாவும் இருந்தது. சிக்கன் இந்த மாதிரி கூட சாப்பிடலாமான்னு இன்னைக்கு தான் தெரிஞ்சுது. ஒரு பீஸ் எடுத்துன்னு வந்து வச்சாங்க பாருங்க, உடனே காலி. போட்டோல இருக்கிறது பார்க்கும்போதே வாய் ரொம்ப ஊறுது. எல்லாரும் பார்க்கவும் நல்லா இருந்தது, சாப்பிடவும் நல்லா இருந்தது. அப்புறம் எங்க அம்மா ஒரு பர்கர் வாங்கி கொடுத்தாங்க. அதுல ஒரு மிளகாய் இருந்தது. அதை நான் சாப்பிடலான்னு பார்த்தா எங்க அப்பா கடிச்சு சாப்பிட்டாரு. எந்த இடத்துல போனாலும் இந்த சாசை மட்டும் நான் விட மாட்டேங்க. அம்மா பார்க்க திட்டுவாங்கன்ட்டு பயந்துக்குனே சாப்பிட்டேன். சிக்கன்ல நிறைய வெரைட்டி இருந்தது. எனக்கு பிடிச்ச ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வந்தது. அப்புறம் சப்பாத்திக்குள்ள ஏதோ வச்சுக்கிட்டாங்க. இதெல்லாம் போக சோடா ஒன்று வாங்கிக்கிட்டாங்க. அது என்னால் திறக்கவே முடியல. அப்பா ட்ரை பண்ண சொல்லி கொடுத்தாரு. அடிச்சு அடிச்சு பார்க்குறேன், அப்ப கூட முடியல. அது திறந்தே ஆகணும்னு நான் முடிவு பண்ணேன். ஆனா என்னால முடியல. நானும் இனி அவன் மாறி மாறி திறக்க ட்ரை பண்ணோம், எங்களால முடியல. கடைசியா அதை எங்க அப்பா தான் திறந்தாரு. திடீர்னு பொங்கிடுச்சு. எல்லாரும் மாறி மாறி குடிச்சோம். நாங்க சாப்பிட்டதுக்கு அம்மா காசு கட்டிட்டு வந்துட்டாங்க. கிரேட் சீப்பா இருக்குன்னு சொன்னாங்க. கடைசியா இவங்க கிட்ட இருந்து பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பாய்.